ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டீமுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையே வந்து அந்த சின்ன பையன்தான். சீனியர்ஸை கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிடுறோம். பட் வந்து அந்த பையனுக்கு எதிராக வந்து எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியினுடைய முன்னாள் கேப்டனான மைக்கேல் வாகன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. 2 டெஸ்ட் போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. 1-1 அப்படிங்கிற மாதிரி சமநிலையில் வந்துருக்கு. அடுத்து நடக்க போகிற 3 டெஸ்ட் போட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. மூணாவது டெஸ்ட் போட்டியில் ஜடேஜா, KL ராகுல் இவங்கெல்லாம் அணிக்கு வந்து திரும்பி இருக்கிறது இந்திய அணிக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. virat kohli வந்து இல்லை, புஜாராவுக்கும் வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஸோ மிடில் ஆர்டர் அப்படிங்கிறது இன்னும் சிக்கலான ஒரு விஷயமா தான் வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலில் வந்து மைக்கேல் வாகன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த முறை இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கக்கூடிய எங்களுடைய டீமுக்கு வந்து பெரிய ஒரு குடைச்சலாக வந்து சீனியர் வீரர் யாருமே வந்து இல்லை. ஏன்னா வந்து rohit sharma ஃபார்ம் அவுட்ல வந்திருக்காரு. virat kohli யும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்குவாட்ல வந்து இல்லை. இன்னொரு புறம் வந்து பும்ரா வந்து ஆஸ் யூஷுவல் அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாருங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து கணிச்ச ஒன்று தான். பட் நாங்கள் எதிர்பார்க்காம எங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி ஆடுவார் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு 22 வயசு பையன்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே வந்து இல்லை. ஸோ சீனியர்ஸை கூட வந்து நாங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுறோம். இந்த பையனை எங்களால் வந்து ஹேண்டில் பண்ண முடியலை. இந்த முறை சுற்றுப்பயணம் போயிருக்கக்கூடிய எங்கள் டீமுக்கு பெரிய ஒரு தலைவலியாக இந்த பையன் வந்து இருக்காரு. ஸோ இவர் ஆரம்பத்திலே வந்து விக்கெட் எடுத்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு வந்து எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து இவர் மேலே தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மைக்கேல் வாகன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.